நிலக்கடலைக்காய் சாகுபடி விவசாயிகள் மற்றும் நிலக்கடலைக்காய் கொள்முதல் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 26/8/2025ங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மண்டிகள்லைங்க காய்ந்த நிலக்கடலைக்காய் ஏலத்துக்கு பதிவாயிருந்ததுங்க. அது பற்றிய தகவல்களை பார்க்கலாமுங்க. ஃபஸ்ட்டு மண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 160 மூட்டைகள் நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் நிலக்கடலைக்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 57 ரூபா 65 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 72 ரூபா 19 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. ஒரு கிலோ காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 67 ரூபா 69 காசுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்திலேங்க பவானிக்கு அடுத்து அம்மாப்பேட்டைங்க. அம்மாப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 6704 கிலோ காய்ந்த நிலக்கடலைக்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க 62 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 70 ரூபா 69 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.